Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டத்தில் நிவாரணம் பெறப்போகும் வைத்தியர்கள் வெளியான நற்செய்தி. புங்குடுதீவு வித்யா படுகொலை வழக்கில் புதிய திருப்பம். கொழும்பில் வெடித்தது போராட்டம், களத்திற்கு வந்த மனோ எம்பி. கம்பளையில் பாரிய தீ விபத்து சம்பவம். உச்சம் தொட்ட பச்சை மிளகாய் விலை. சொகுசு பேருந்து லொரி விபத்தில் பெண் காயம். விசாரணைக்கு வரும் மஹிந்தவின் மனு. உயிர்த்த ஞாயிறு சம்பவம் எனக்கு எதுவும் தெரியாது, கையை விரிக்கும் கோட்டபாய. படையினரை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்றுவேன், அர்ஜுனாவை எச்சரித்த பிரதி சபாநாயகர். தொடர்பான விரிவான செய்திகள். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சிறப்பு வைத்தியர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சுகாதார சேவையில் இரண்டாயிரத்து எண்ணூறு சிறப்பு வைத்தியர்கள் இருக்க வேண்டியிருந்தாலும் தற்போது இரண்டாயிரம் பேர் மட்டுமே இருக்கின்ற நிலையில் அவர்களுக்கு இவ்வாறு வரவு செலவு திட்டத்தில் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அரச வைத்தியசாலைகளில் அலுவலக நேரத்திற்கு பிறகு மேற்கொள்ளப்படும் அறுவை சிகிச்சைகளுக்காக வைத்தியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க ஜனாதிபதி நிதியம் அண்மையில் தீர்மானித்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக குழு முதன்முறையாக கூடிய போது குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா படுகொலை செய்யப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளால் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது.
குறித்த மேன்முறையீட்டு மனுக்கள் இன்று நீதிபதிகள் பிரீத்தி பத்மன் சுரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. சட்டமா அதிபரின் சார்பில் முன்னிலையான அரசு சட்டத்தரணி நீதிமன்றத்தின் முன் விடயங்களை முன்வைத்து குறித்த மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள திகதியை நிர்ணயிக்குமாறு கோரினார். அதன்படி மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் சம்பந்தப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் சிவலோகநாதன் வித்யா என்ற பாடசாலை மாணவி கடத்தப்பட்டு வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட ஏழு பேருக்கு யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வு மரண தண்டனை விதித்தது. மேற்படி மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் தங்களுக்கு தண்டனை விதித்த விதம் சட்டத்துக்கு முரணானது என்றும், எனவே மேல் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் தங்களை விடுவிக்க வேண்டும் என்று கூறி பிரதிவாதிகள் இந்த மேன்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். கொழும்பில் சட்டமா அதிபருக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டுள்ள நிலையில் போராட்ட களத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வருகை தந்திருந்தார். குறித்த போராட்டம் இன்றைய தினம் சட்டமா அதிபரின் திணைக்களத்திற்கு முன்னால் நடாத்தப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்கள் மூவருக்கு எதிராக மேலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை குறிக்கும் வகையில் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநருக்கு சட்டமா அதிபர் அண்மையில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊடகவியலாளர்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பங்கேற்புடன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போராட்ட களத்திற்கு மனோ கணேசன் மற்றும் ஊடகவியலாளர் லோஷன் ஆகியோர் வருகை தந்திருந்தனர். இதனையடுத்து அரசியல்வாதிகளின் தலையீடு இந்த போராட்டத்துக்கு தேவையில்லை என கூறியதை அடுத்து மனோ கணேசன் உள்ளிட்டோர் அங்கிருந்து திரும்பி சென்றனர். கம்பளை நகரில் உள்ள திருமண மண்டபத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று மதியம் திருமண மண்டபம் ஒன்றிலே குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு படையினர், போலீசார் மற்றும் பொதுமக்கள் தற்போது ஈடுபட்டுள்ளனர். சந்தையில் பச்சை மிளகாயின் விலை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இதேவேளை ஒரு கிலோகிராம் கறிமிளகாய் ஆயிரமாகவும் அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே சந்தையில் காய்கறி விலைகள் தற்போது உயர்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மிளகாய் விலை அதிகரிப்பால் மிளகாய் விற்பனையும் கடுமையாக குறைந்துள்ளதாகவும் இதனால் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் வியாபாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
நுவரெலியா நோக்கி பயணித்த சொகுசு பேருந்தும் லொரியும் மோதி விபத்துக்குள்ளானதில் பேருந்தில் பயணித்த பெண்ணொருவர் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து சம்பவம் இன்று காலை பதினோரு மணியளவில் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியின் பிளாக்புல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஹட்டனில் இருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த பேருந்து மீது எதிர் திசையில் நுவரெலியாவிலிருந்து பிளாக்பூல் நோக்கி பயணித்த லொரி பிரதான வீதியின் குறுக்கே கவனக்குறைவாக திரும்பும் போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் பேருந்தும் லொரியும் சேதமடைந்த நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தனக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகளை அறுபதாக குறைக்க அரசாங்கம் எடுத்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மஹிந்த ராஜபக்சவினால் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உயர் நீதிமன்றம் இன்று வியாழக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு பிரீத்தி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் உள்ளிட்ட மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மஹிந்த ராஜபக்ச சார்பில் நீதிமன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி எந்தவொரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் மதிப்பீடுகளுமின்றி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகளை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தல் மதிப்பீடுகளை பரிசீலித்த பின்னரே மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகளை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். இதனை கருத்தில் கொண்ட நீதிபதிகள் குழாம் வழக்கு எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உத்தரவிட்டுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் செயலாளர் அசாத் மௌலானா தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சிஐடி அதிகாரிகள் சமர்ப்பித்த ஆதாரங்கள் உட்பட பல விடயங்களை உள்ளடக்கியுள்ள ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை தயவு செய்து வாசியுங்கள் என பதிலளித்துள்ளார். அந்த அறிக்கையில் இருக்கும் விடயங்களை தவிர எனக்கு எதுவும் தெரியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். படையினரை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்றுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி எச்சரித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கு குறித்து உரையாற்றினார். இதன்போது லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் உரையாற்றும் போது குறித்து சஜித் பிரேமதாச முன்னரே அறிவிக்கவில்லை என ரிஸ்வி சாலி கூறினார். இதனையடுத்து நான் பேசும்போது நடுவில் வர வேண்டாம் என பிரதி சபாநாயகரை சஜித் எச்சரித்தார்.
உடனே எழுந்த சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க சண்டியர்களின் நாடாளுமன்றத்துக்குள் வந்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் பிரதி சபாநாயகரை அவமதித்தமைக்கு சஜித் மன்னிப்பு கோர வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும் என குறிப்பிட்டார். மேலும் அர்ச்சுனா நேற்றைய தினம் சபாநாயகரை ஷேம் என்ற வார்த்தையை பிரயோகித்து அவமதித்ததாகவும் தயாசிறி ஜெயசேகர ஆளும் கட்சி உறுப்பினர் மீது தவறான வார்த்தையை உபயோகித்ததாகவும் பிமல் சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து சபையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இதற்கிடையில் அர்ச்சுனா சபையில் வாதத்தில் ஈடுபட்டார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர், நீங்கள் ஆசனத்தில் அமரவில்லை என்றால் படையினரின் உதவியுடன் உங்களை நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றுவேன் என அர்ச்சுனாவை எச்சரித்தார். மேலும் நீங்கள் சபாநாயகரை அவமதித்துள்ளீர்கள். அப்போது சபாநாயகர் ஆசனத்தில் நான் இருந்திருந்தால் நிச்சயம் உங்கள் மீது நடவடிக்கை எடுத்திருப்பேன் என தெரிவித்துள்ளார். இதேவேளை தொடர்ந்து உரையாற்றிய சஜித் பிரேமதாச தான் நடுவில் வர வேண்டாம் என கூறிய வார்த்தையை திரும்ப பெறுவதாக குறிப்பிட்டதை அடுத்து சபை அமைதி நிலைக்கு வந்தது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.